தேர்தல் வந்தால் மக்களின் காலை பிடிப்பதும் ஆட்சிக்கு வந்தால் கழுத்தை பிடிப்பதும் திமுகவிற்கு கைவந்த கலை என AIADMK பேச்சாளர் நடிகை விந்தியா விமர்சித்துள்ளார். சென்னை 1000 விளக்கு தொகுதி AIADMK வேட்பாளர் ப. வளர்மதியை ஆதரித்து ராயப்பேட்டையில் பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இதில் உரையாற்றிய விந்தியா, தேர்தல் வந்தால் மக்களின் காலை பிடிப்பதும் ஆட்சிக்கு வந்தால் கழுத்தை பிடிப்பதும் திமுகவிற்கு கைவந்த கலை என விமர்சித்தார். கல்விக்கடன் ரத்து என Karunanidhi அறிவித்த உடனேயே ரிசர்வ் வங்கி கல்விக்கடனை ரத்து செய்ய முடியாது என விளக்கம் கொடுத்ததை அவர் சுட்டிக்காட்டினார்.
ஸ்டாலின் சொல்றாரு, நாங்க ஆட்சிக்கு வந்தா 1 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு தருவோம்னு. ஏன் கடந்த 5 வருஷமா ஆட்சி பண்ணும் போது மக்களுக்கு சேலையா வாங்கி கொடுத்தீங்க? அப்பயே வேலை வாங்கி கொடுத்திருக்கலாம் இல்ல? அவரோட அப்பா Karunanidhi சொல்றாரு, நாங்க ஆட்சிக்கு வந்தா கல்வி கடன் ரத்து பண்ணுவோன்னு. உடனே ரிசர்வ் பேங்க் ஸ்டேட்மெண்ட் விடுறாங்க, கல்வி கடன் ரத்தே பண்ண முடியாது.
ஹலோ ஹலோ,
சரி, அப்பாவும் பையனும் தான் பொய் சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு சுத்துறாங்கன்னு நினைச்சா அவங்க பொண்ணு அதுக்கு மேல பேசுறாங்க.
வந்துமா இதில் கரெக்டாக இருக்கு எனக்கு.
2 நாள் முன்னாடி கனிமொழி சொல்றாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா திமுக நடத்துற எல்லா சரக்கு கம்பெனியும் மூடிடுவோன்னு.
இப்போ
அதுக்கு எதுக்கு ஆட்சிக்கு வரணும்? அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
ஹெச்டிஎம்ஐ கேபிள் ஃபால்ட்டுனா என்னடா பண்ணுறது?
மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சா உடனே உங்க சரக்கு கம்பெனி எல்லாம் மூடலாம் இல்ல?
மைக் வந்து இங்கே தான் போட்டிருக்கு நம்ம ஸ்பீக்கர் மேலே.
ஏன் மூடி பூட்டு போடுறதுக்கு உங்க கையில பூட்டு இல்லையா?
ஆமாம், எல்லாருமே அங்கே தான் போட்டிருக்காங்க, எப்படி தான் வரும்?
சொல்லுங்க, நாங்க பெரிய பூட்டை வாங்கி தரோம். இவங்க எந்த காலத்திலையும் அவங்க பிசினஸ் மூட மாட்டாங்க.
டேய், எல்லாரும் மைக் மேலே தானே போட்டிருக்காங்க, ஸ்பீக்கர் மேலே தான்.
தேர்தல் வந்தா மக்களோட காலை பிடிக்கிறதும், தேர்தல் முடிஞ்ச உடனே மக்களோட கழுத்து பிடிக்கிறதும் திமுகக்கு கை வந்த கலை.
ஏய், இப்போ ஆனாரில் இருக்குது, நான் கேபிளை பிடிங்கிட்டு கூட சொருகணும்.